மூன்றாம் உலக மகா யுத்தத்துக்கான அத்திவாரத்தின் கிடங்குகளை சென்ற வாரம் இஸ்ரேல் வெட்டி இருந்தது. அதற்கு கொத்தனார் வேலை பார்த்து அந்த அத்திவாரத்தை போட்டு முடித்தது அமெரிக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இன்னும் ஒரு மூன்றாவது உலகமா யுத்தம் நடப்பதற்கான அத்திவாரம் நேற்றிரவு இடம்பெற்றுவிட்டது. ஆம், ட்ரம்புடைய அதிரடி நடவடிக்கை, ஈரான் இஸ்ரேலுடைய மோதல்கள் ஒரு போராக மாறிவிட்டது. இந்த நிலையில் இது மூணாவது ஒரு உலகப் போருக்கு வித்திடும் வகையில் நகர்ந்து கொண்டிருப்பதையும் மிக கவலையோடு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டம். ஏனென்று சொன்னால், அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் இந்த போருக்குள் நுழைவதற்கு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் நாங்கள் இதில் பங்கெடுக்கலாம், பங்கெடுக்காமல் இருக்கலாம், இப்படி நாக்கை புரட்டி புரட்டி பேசிக்கொண்டு இறுதியாக 2 கிழமையில் ஒரு தீர்மானம் எடுப்பதாக கூறினார். அதற்கு முன்பு ஈரானுக்கு அவர்களிடத்தில் சரணடைந்து சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு வரும்படி கூறினார்கள். ஆனால் அங்கே ஈரானை சீண்டியது யார்? இஸ்ரேல். இஸ்ரேல் தான் இந்த ஆட்டத்தை தொடங்கினார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக அவ்வப்போது ஈரான் குரல் கொடுத்ததும் அதற்கு ஆதரவாக செயற்பட்டதும் அது யாவரும் அறிந்த உண்மை. அது ஒரு மனிதாபிமான ரீதியில் அந்த நாடுகள் இஸ்லாமிய நாடு என்ற அடிப்படையில் உதவி செய்திருக்கலாம். இதை சாக்கா வைத்து அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்களை தகர்க்க வேண்டும், அழிக்க வேண்டும், அணு ஆயுதத்தினுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸினுடைய தயாரிப்பில் உச்சகட்டத்தை ஈரான் அடைந்து விட்டது என்று இந்த ஒரு பொறாமையினாலோ அல்லது நீண்ட கால பழமையினாலோ நெத்தன்யாகு அமெரிக்காவை இதுக்குள் வருடி எடுக்க அவர்களை தீமூட்டிக் கொண்டே இருந்தார். இறுதியாக ட்ரம்பும் இதில் நான் தலையிட மாட்டேன் என்று சொன்னதற்கு காரணம் இருக்கிறது. அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் யாருமே விரும்பவில்லை ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் தலையிடுவதற்கு. அவர்களுடைய பிரச்சனையை அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும் என்று விட்டுவிடச் சொல்லியும் பிடிவாதமாக 2 கிழமையில் ஒரு முடிவெடுப்பேன் என்று அவசரவசரமாக 3 தாக்குதல்களை அமெரிக்கா புரிந்திருக்கிறது. உண்மையில் இந்த இஸ்ரேல் ஈரான் போருக்குள் அமெரிக்காவை இஸ்ரேல் இழுத்து போடுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன என்று சொன்னால், அவர்களிடத்தில் இருக்கும் அந்த B-2 spirit ரக விமானம் தான். 13,000க்கும் அதிகமான கிலோகிராம் பாரமுள்ள அந்த டொன் கணக்கு பாரமுள்ள அந்த அணு ஆயுதத்தை கொண்டு போய் தாக்கினால்தான் அங்கே பூமிக்கு கீழே இருக்கும் அந்த ஆராய்ச்சி மையம், விசேடமாக ஃபோர்டோன்னு சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சி நிலையங்களை தகர்க்கலாம் என்ற அந்த ஒரு நோக்கத்தில் தான் இதுக்குள் அமெரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக உசுப்பேத்தி உசுப்பேத்தி அண்ணனை தம்பி அழைத்திருக்கிறார். ஆனால் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார், இது ஒரு சக்சஸ்ஃபுல்லி மிஷன் என்று சொல்லி அவர் அதை வர்ணிக்கிறார். அவர்கள் வந்தார்கள், பல மணி நேரம் இந்த B-2 spirit GBU-57 என்ற விமானங்களை அங்கே ஊடுருவி சென்று இந்த மிஷனை அடிக்கச் செய்தார்கள். இவர்கள் கிளம்பி வந்து விட்டார்களாம்.
A short time ago, the U.S. military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's #1 state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success. Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated.
யாருக்கிட்ட கதை விடுறானு விளங்குதில்லை. இதை இந்த கதைகளை கேட்கும் போது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்குது. ஏனென்று சொன்னால் இர்னான்னு சொல்லக்கூடிய ஈரானுடைய நியூஸ் ஏஜென்ட் இதை முற்றாக பொய்ப்பித்திருக்கிறது. அதாவது அங்கே இந்த ஃபோர்டோ, நட்டன்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் என்று சொல்லக்கூடிய மூன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சி மையங்கள், அந்த ஆயுதங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கும் அந்த மையங்களில் எந்த விதமான பலத்த சேதங்களும் நடைபெறவில்லை என்பதுதான் ஈரான் மறுத்து வருகிறது. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது இந்த டனுசுனுடைய ஒரு டயலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கே, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடாது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கிற சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள்.
ஒரு நாள் ஒரு நாள் இதை தான் கமேனியும் சொல்ல போறார் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவருடைய கருத்து என்னவாக இருக்கும், இதற்கான பதில் ரெஸ்பான்ஸ் அவர் எப்படி கொடுக்க போகிறார், இதை பார்க்க நானும் ஆவலாக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது வீணாக ரோட்ல போற ஓனான் எடுத்து வேட்டிலு கூட்டம் மாதிரி ஒரு சம்பவம் தான் அமெரிக்காவுக்கும் நிகழப்போகிறது. எப்படி இஸ்ரேல் அதை செய்ததோ அதே போல தம்பி எவ்வளியோ அண்ணனும் அவ்வளியேன்னு சொல்லி அமெரிக்கா வந்திருக்கிறது. இது ஒரு உலகத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதல் உண்மையானதாக பெரும் பாதிப்பை அங்கே ஈரானில் ஏற்படுத்துமாக இருந்தால் முதலாவதாக நாங்கள் சிந்திக்க வேண்டும், அந்த ஃபோர்டோன்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இடம், அது வந்து அவர்களுடைய மிக பிரம்மாண்டமான ஆயுதங்கள் எல்லாம் அந்த பாதுகாப்பான ராக் மவுண்டன்ல 80 மீட்டருக்கு அடியில தான் வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் நடக்குமாக இருந்தால் உண்மையிலேயே அது போய் இந்த GBU-57 விமானங்கள் போய் அங்கே அந்த அணுகுண்டுகளை போட்டு 200 ஃபீட் வரை அது ஊடுருவி சென்று அடிக்கும் தகர்க்கும் என்று சொல்கின்றார்களே, அப்படி இது நிகழ்ந்திருந்தால் உண்மையிலேயே அந்த வெடிப்பு எப்படியாக இருக்கும் என்று சொன்னா 1 கிலோமீட்டருக்கும் அதிகமான பிரதேசத்துக்கு அதனுடைய அதிர்வலை வெடிப்பாக சிதறி இருக்குமா தூரம். அது மட்டும் இல்லாமல் 5 கிலோமீட்டர் வரை உள்ள மக்களுக்கு வாந்தி, இரத்த கசிவு இது போன்ற விஷயங்கள் நிகழுமா. இன்னும் சொல்லப்படுகிறது 20 கிலோமீட்டரை தாண்டி அதனுடைய தாக்கம் செலுத்தப்பட்டு அந்த ரேடியஸுக்குள் இருக்கக்கூடிய மக்களுக்கு கேன்சர் வரும் வாய்ப்புகள் கூட இருக்குமா. இது மாத்திரம் இல்ல, அந்த அதிர்வலையால் வரக்கூடிய அந்த ஒரு விதமான டஸ்ட் தூசி அதனுடைய பக்கத்து நாடுகளான மிடில் ஈஸ்ட் வரை அதனுடைய தாக்கம் செலுத்தப்பட்டு பாதிப்புகள் ஏற்படுமா. இப்படியான ஒரு பயங்கர எக்ஸ்ப்ளோசிவ் அங்கே நிகழ்ந்திருக்கும் என்பதுதான் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ட்ரம்ப் சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தவை என்பது யாராலும் இன்னும் கணிக்க முடியாது. ஈரான் ஆதாரங்களோடு அதற்கான பதில்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் என்று நாம் நம்புகின்றோம். உண்மையிலேயே யுஎஸ் வந்து இது ஒரு தேவையில்லாத ஆணியை பிடுங்கிட்டாங்க. உண்மையிலே இவங்க செஞ்ச விஷயம் எவ்வளவுக்கு பாதிக்கும் என்று சொன்னால், இது ஒரு மூன்றாம் உலக போராக மாறுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே இந்த இஸ்ரேலுடைய கவுத்த விளங்கி ஐக்கிய ராஜ்யத்தினுடைய ட்ரூப்ஸுகள் அனுப்பப்பட்டிருக்குது. தேவையில்லாம இவர்கள் மூக்க நுழைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது அமெரிக்கா தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்கி இஸ்ரேலுடைய அணியில் சேர்ந்து அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், ஆரம்பத்தில் ட்ரம்பே வெட்ட வெளிச்சமாக சொன்னார், இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய போர், இதில் நாங்கள் தலையிட தேவையில்லை, நாங்கள் இதில் சமாதானத்தை தான் விரும்புகின்றோம் என்று சொன்னவர் இறுதியாக ஸ்டேட்மெண்டில் என்ன சொல்கிறார்? ஈரானிலும் மிடில் ஈஸ்டிலும் பல்லாயிரக்கணக்கான யுஎஸ் கிறிஸ்துவர்களை கொன்று குவித்தார்களாம், அவர்களுடைய வெறுப்புணர்வை காட்டினார்களாம், இதற்கு பதிலடி கொடுக்கும் ஒரு முதல் கட்டமாகவாம் இந்த தாக்குதல் இருக்கிறது என்று உலக மக்களை அப்படியே திசை திருப்பி ஒரு நாடகத்தை நாட முனைகின்றார்.
We lost over 1,000 people, and hundreds of thousands throughout the Middle East and around the world have died as a direct result of their hate. In particular, so many were killed by their general, Qasem Soleimani. I decided a long time ago that I would not let this happen. It will not continue. I want to thank and congratulate Prime Minister Bibi Netanyahu. We worked as a team like
இவர்களுக்கு தேவை ரத்தம் பார்க்க வேண்டும், மூன்றாம் உலக மகா யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும், நான் தான் உலகத்தில் வல்லரசு என்பதை காட்ட வேண்டும், என்னிடத்தில் எவ்வளவு அணு ஆயுதம் இருக்கிறது, நான் எவ்வளவு பலம் வாய்ந்தவன் என்பதை காட்ட வேண்டும் என்ற வெறித்தனம் தான் யுஎஸ் மிலிட்டரிக்கும் ட்ரம்புக்கும் ஐக்கிய ராஜ்யம் இன்னும் இதுக்கு பின்னால போகக்கூடிய நாடுகள் எல்லாத்துக்கும் இருக்கிறது. இதோடு சேர்ந்து இப்போது அடுத்ததாக இதோடு சேரக்கூடியது ஜெர்மனி, அதே மாதிரி பிரான்ஸ், இன்னும் இந்தியா, கனடா, இது போன்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இவர்களோடு சேர்ந்து கொள்ளும். ஆனால் இன்னும் ஈரான் பதிலடி கொடுக்க முனையவில்லை என்றாலும் ஏற்கனவே சைனா அறிவித்து விட்டது, யுஎஸ்ஏ இதுக்குள் மூக்கை நுழைத்தால் நாங்களும் ஈரான் சார்பாக களமிறங்குவோம் என்று சொல்லிவிட்டது. அதே மாதிரி தான் ரஷ்யாவும் ஏற்கனவே அவர்களுடைய ஆதரவை ஈரானுக்கு வழங்குவதாக கூறியிருக்கிறது. பாகிஸ்தானும் அதில் உறுதியாக இருக்கிறது. இந்த மூன்று நாடுகளும் ஈரானோடு பலமாக ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்க, சவுதியும் இவர்களோடு இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளும் கை கோர்க்கும் என்ற எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே இந்த மூன்றாம் உலக மகா யுத்தம் ஒன்று உருவாவதற்கான அத்திவாரத்தை தான் இந்த மென்டல் ட்ரம்ப் இங்கே ஏற்படுத்தி இருக்கிறான். எனவே இதனுடைய தாக்கம் எல்லாருக்கும் தெரியும். எல்லா சாமான் சட்டிகளுடைய விலை அதிகரிக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பு எல்லா நாடும் இதனால் அனுபவிக்கப் போகிறது. எனவே மக்களாகிய நாங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இன்னொரு யுத்தத்தை, மூன்றாம் உலக மகா போரை ஒருபோதும் நாம் மக்களாக அனுமதிக்க கூடாது. இப்போது ட்ரம்பினுடைய யுஎஸ் மிலிட்டரியினுடைய இந்த மிஷனை நிச்சயமாக எல்லா நாட்டில் உள்ள மக்களும் கண்டிக்க வேண்டும். ஈரான் தூங்கிக் கொண்டிருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பியது போலதான் நெத்தன்யாகுடைய செயலும் இப்போது அதுக்கு மெருகூட்டும் வகையில், அதுக்கு இன்னும் தீமூட்டும் வகையில் இந்த யுஎஸ் மிலிட்டரி செயல்பட்டிருப்பது இது நியாயமா? முஸ்லிம் நாடுகள் ஒவ்வொன்றையும் இப்படித்தானே அழித்துக் கொண்டு வருகிறார்கள். ஈராக் பலம் வாய்ந்த ஒரு ராஜ்யமாக இருந்தது. லிபியா என்ன நடந்தது? இவர்கள் எல்லாம் அணு ஆயுதம் வைத்துக் கொள்வது நியாயம். முஸ்லிம் நாடுகளிடத்தில் அணு ஆயுதம் இருந்தால் அங்கே விசாரணை, அணு ஆயுதம் பற்றிய விசாரணை என்று புகுந்து அங்கே அவர்களுடைய முழு ஆயுதங்களையும் அழித்து, ஆராய்ச்சியை அழித்து, பொருளாதாரத்தை தாக்கி, தலைவர்களை கொன்று தூக்கிலிட்டு, இதுதான் இவர்கள் அரங்கேற்றும் நாடகம். இறுதியில் அந்த நாட்டு தலைவர்களுக்கும் அந்த நாட்டுக்கும் கொடுக்கும் பட்ட பெயர் தீவிரவாதி. ஏன் அவன் முஸ்லிமாக பிறந்தால் அவன் தற்காப்புக்காக போராடக்கூடாதா? நீங்கள் எல்லோரும் உயிர்களை கொல்லலாம், கொத்து கொத்தாக அழிக்கலாம். ஒரு முஸ்லிம் எதிர்த்து போராடினால் அது குற்றம், அது தீவிரவாதம். இதுதான் இன்று உலக நியதியாக இருக்கிறது. இந்த உலக மேடையில் வெஸ்டர்ன் மீடியாக்களில் முஸ்லிம்களுக்கு ஒரு தனி சட்டம், இந்த ஜயோனிச கைகூலிகளுக்கும் இந்த இஸ்லாமிய போபியாவை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் இன்னொரு சட்டமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக நிச்சயமாக ஒட்டுமொத்த மனிதர்களும், மனித உரிமையை மதிக்கக்கூடியவர்கள், மனிதாபிமானத்தை விரும்பக்கூடியவர்கள், ஒற்றுமையை நிலைநாட்ட நாடுபவர்கள் எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மூன்றாவது உலகமாக போர் ஒன்று வந்துவிட்டால் அதற்கு பின்பு எங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லோருடைய வாழ்க்கையும் அதோடு முடிந்துவிட்டது. அதை நன்றாக சிந்தித்து பாருங்கள். எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு அவரவர்களுடைய சக்திக்கேற்ப நிம்மதியாக கொஞ்ச நாள் வாழ்வதற்காக தான் எல்லா போராட்டங்களும் நடக்கிறது. இந்த 60, 70, 80, 90 வருட காலத்தில் நாங்கள் எதை கொண்டு போக போகிறோம்? ஒன்றையுமே நாங்கள் கொண்டு போக போவதில்லை. எனவே வாழ்நாளில் எங்கள் கண் முன்னால் நடக்கக்கூடிய இந்த அநியாயங்களை மனிதர்களாக, நல்ல மனசு படைத்தவர்களாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும். இந்த அநீதிகளை தட்டி கேட்கவில்லை என்றால், இதை கண்டனத்தை தெரிவிக்கவில்லை என்றால், இதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை ஏற்படுத்தி நாங்கள் போராடவில்லை என்றால், இவர்களுடைய செயல்கள் எல்லை மீறி அத்து மீறி போய் ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்திவிடும். அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய இந்த செயற்பாடை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஈரானுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தூரநோக்கு சிந்தனையோடும் ஒரு உண்மையிலேயே மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய வகையிலும் ஒரு சரியான பாடம் புகட்டும் வகையிலும் அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இந்த நடவடிக்கைகளால் உயிர் பலிகளை தவிர்ந்து இந்த வல்லரசுகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த ஆயுதங்களையும் அவர்களுடைய கட்டிடங்களையும் அழித்துக் கொண்டு அவர்களுக்குள்ள பகையை தீர்த்து கொள்ளட்டும். இதனால் மனித உயிர்களுக்கு எந்த சேதமும் வந்துவிடப்படாது என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக அடுத்தடுத்த கட்டங்களை உங்களோடு சேர்ந்து நானும் ஆவலாக எதிர்பார்க்கிறேன். ஈரானுடைய அடுத்த கட்ட நகர்வே இப்போது உலகத்தின் எதிர்பார்ப்பு. இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே.